Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு நகைக்கடன் தள்ளுபடிக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொதுமக்கள் அனைவருக்குமே தங்க நகைக்கடனானது அனைத்து பொதுத்துறை வங்கிகள், தனியார் துறை வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களிலும் வழங்கப்பட்டு வருகிறது. அவசர தேவை காலங்களில் இந்த கோல்டு லோனே அதிகப்படியான மக்களால் வாங்கப்படுகிறது. அப்படி வாங்கிவிட்டு அதனை திரும்ப செலுத்த முடியாமல் பெரும்பாலான மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். இதனால் குறைந்த அளவிலான, அதாவது 5 சவரன் 6 சவரன் நகை வைத்திருப்பவர்களுக்கு மட்டும் நகை தள்ளுபடியானது அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வருகிறது. சென்ற முறையும் இந்த நகைக்கடன் தள்ளுபடியானது அறிவிக்கப்பட்டு ஏராளமானோர் பயனடைந்துள்ளனர். இந்நிலையில் மீண்டும் நகைக்கடன் தள்ளுபடியாவது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. எந்த தேதியிலிருந்து வைத்தவர்களுக்கு எத்தனை சவரன் வரை அது போன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளிவிட போகிறாங்க. இதன் மூலமாக யார் யாருக்கெல்லாம் இந்த நகைக்கடன் அறிவிப்பானது செல்லுபடியாகும், அதற்கான தகுதிகளையும் வெளியிட போகிறாங்க.